வணக்கம். ஒரு மனுஷனுக்கு உள் அமைதி கிடைக்க உண்மையிலே என்ன தேவை? சில தியான பயிற்சிகள் கத்துக்கிட்டா போதுமா?
ம்
இல்ல, அதுக்கு மேல ஒரு சக்தி வாய்ந்த இடம், கூடவே ஒரு சப்போர்ட்டிவான சமூகம், இதெல்லாம் தேவையா?
நல்ல கேள்வி.
இன்னைக்கு நாம பார்க்க போற சோர்ஸ் மெட்டீரியல் இந்த மூணு விஷயங்களும் எப்படி ஒன்னோடு ஒன்னு பிணைஞ்சிருக்குன்னு ரொம்ப அழகா காட்டுது.
ஆமா, நீங்க ஷேர் பண்ணிருக்கிறது வந்து ஜான் டேவிட்னு ஒருத்தர் நடத்தின ஒரு ஜூம் மீட்டிங்கோட டிரான்ஸ்கிரிப்ட்.
ஆமா.
இதுல ரமண மகர்ஷியோட போதனைகள், தியானம், அப்புறம் ரொம்ப முக்கியமா அருணாச்சலம்ங்கிற ஒரு மலையோட ஆன்மீக சக்தி பத்தி ஒரு குழுவா சேர்ந்து பேசுறாங்க.
சரி.
அவங்களோட அனுபவங்கள் மூலமா இந்த மூணு விஷயங்களும் எப்படி ஒருத்தரோட மாற்றத்துக்கு உதவுதுன்னு நாம கொஞ்சம் ஆழமா பார்க்கலாம்.
சரி, வாங்க ஆரம்பிக்கலாம். இந்த மீட்டிங்கே ஒரு பன்னெண்டு நிமிஷ தியானத்தோட தான் தொடங்குது. அதுல கொடுத்த அறிவுறுத்தலே ரொம்ப சிம்பிளா ஆனா ஆழமானதா இருக்கு.
ஆமா, அவங்க சொல்றது இதுதான். உங்களுக்குள்ள என்ன நடந்தாலும் சரி, அது ஒரு எண்ணமா இருக்கலாம், ஒரு உணர்ச்சியா இருக்கலாம், இல்ல உடம்புல வர்ற ஒரு வலியா இருக்கலாம்.
எதுவா இருந்தாலும்
எதுவா இருந்தாலும் சரி, அதை மாத்த முயற்சி பண்ணாதீங்க, சண்டை போடாதீங்க, அது பாட்டுக்கு இருக்கட்டும், அப்படியே ஏத்துக்கோங்க. இதுதான் அடிப்படையான அறிவுறுத்தல்.
இந்த சிம்பிளான அறிவுறுத்தல் எப்படி ஒருத்தருக்குள்ள பெரிய மாற்றத்தை ஏற்படுத்துதுங்கிறதுக்கு கெவின்கிறவரோட அனுபவமே ஒரு நல்ல உதாரணம்.
ஹம்
அவருக்கு அப்போ ஜலதோஷம், மூச்சு விடவே ரொம்ப சிரமப்பட்டிருக்காரு. தியானத்துல உட்காரும்போது அந்த கஷ்டம் அவருக்கு சுத்தமா பிடிக்கல.
அது இயல்புதான். நமக்கு உடம்புல ஒரு கஷ்டம்னா நம்ம முதல்ல பண்றதே அதை எப்படியாவது சரி பண்ணணும்னு முயற்சி பண்றதுதான்.
கரெக்ட்.
ஆனா அந்த எதையும் மாத்த முயற்சி பண்ணாதீங்கங்கிற வார்த்தையை கேட்டதும் கெவின் தன்னோட அணுகுமுறைய மாத்திக்கிறாரு. அந்த மூச்சு திணறலை எதிர்க்காம அதை அப்படியே கவனிக்க ஆரம்பிக்கிறாரு.
ஆமா, அவர் என்ன சொல்றாருன்னா, நான் போராடுறத நிறுத்தினதும் ஏதோ ஒரு ஆழமான சமநிலை கிடைச்ச மாதிரி இருந்துச்சுன்னு சொல்றார். அந்த கஷ்டம் அப்படியே தான் இருந்துச்சு.
ஆனா அதோட சேர்ந்து ஒரு விழிப்புணர்வும் அமைதியும் வந்திருக்கு.
ஆமா, அது வந்ததா சொல்றாரு. இது அவருக்கு ராத்திரி நல்லா தூங்க உதவும்னு நம்புறாரு.
இதுல ஒரு ஆச்சரியமான விஷயம் என்னன்னா, ஒரு பிரச்சனையை எதிர்த்து போராடும்போது நம்ம சக்தி முழுவதும் அந்த போராட்டத்துக்கே போயிடுது.
சரி.
ஆனா கெவின் செஞ்ச மாதிரி அதை அப்படியே ஏத்துக்கிட்டதும் அந்த சக்தி நமக்கே திரும்பி வந்து ஒரு தெளிவை கொடுக்குது. இதுக்கு உளவியல்ல ரேடிக்கல் அக்செப்டன்ஸ்னு கூட சொல்வாங்க.
ஓ,
ஒரு பிரச்சனையை ஏத்துக்கும் போது நாம தோத்து போகல, சொல்லப்போனா அதை தீர்க்கறதுக்கான முதல் படியை எடுத்து வைக்கிறோம்.
ரொம்ப சரி. இது ஒரு வழி, அதாவது நடப்பதை அப்படியே ஏத்துக்கிறது. இதே கலந்துரையாடல்ல இன்னொரு வழியும் பத்தி பேசுறாங்க இல்லையா?
ஆமா, ரமண மகரிஷி சொல்லிக் கொடுத்த சுய விசாரம்.
அதேதான்.
கரெக்ட். பாசாங்குங்கிற ஒருத்தர் தன்னோட அனுபவத்தை பகிர்ந்துக்கிறாரு. அவர் என்ன செஞ்சிருக்காருன்னா, மூச்சு உள்ள போயிட்டு வெளிய வர்ற அந்த ஆழமான இடத்துல நானுங்கிற எண்ணம் எங்கிருந்து ஆரம்பிக்குதுன்னு கவனிக்க முயற்சி செஞ்சிருக்காரு. இதுதான் ரமணரோட புகழ்பெற்ற நான் யார் விசாரணையோட ஒரு முக்கியமான பகுதி.
அவர் எண்ணங்களை கையால ஒரு அருமையான உவமைய சொல்றாரு. எண்ணங்களை முன்வாசல் வழியா உள்ள வர விடுங்க, பின்வாசல் வழியா வெளியே போக விடுங்க.
ஆமா ஆமா
ஆனா அதுங்களுக்கு டீ குடிக்க மட்டும் இடம் கொடுத்துறாதீங்க.
ஆமா, நம்மள பலர் எண்ணங்களுக்கு டீ மட்டுமல்ல, பெரிய விருந்தே வைக்கிறோம்.
<laughs> சிரிக்கிறார். ஆமா.
இந்த ஓம பார்க்க சிம்பிளா இருந்தாலும் அதோட அர்த்தம் ரொம்ப ஆழமானது. எண்ணங்களை கவனி, ஆனா அதோட உன்னை அடையாளப்படுத்திக்காத, அதுல சிக்கிக்காதேங்கிறது தான் அதோட சாரம்.
ஆஹா, இப்போ நம்ம கிட்ட ரெண்டு கருவிகள் இருக்கு. ஒன்னு, கெவின் செஞ்ச மாதிரி வர்றத அப்படியே ஏத்துக்கிறது. இன்னொன்னு, பாசா செஞ்ச மாதிரி எண்ணத்தோட மூலத்தையே தேடி போறது. ஆனா இந்த உரையாடல்ல இந்த ரெண்டு பயிற்சிகளையும் விட சக்தி வாய்ந்ததுன்னு அவங்க திரும்ப திரும்ப ஒரு விஷயத்துக்கு வராங்க.
ஆமா, அருணாச்சலம் திருவண்ணாமலையில் இருக்கிற ஒரு பௌதீக மலை. இந்த தனிப்பட்ட பயிற்சிகளெல்லாம் ஒரு சின்ன படகு மாதிரி இருந்தா, அருணாச்சலம்ங்கிறது அவங்கள இழுத்துக்கிட்டு போற ஒரு பெரிய கப்பல் மாதிரி அவங்க பாக்குறாங்க.
ஓகே. இங்கே தான் இந்த உரையாடல் ரொம்ப சுவாரஸ்யமா மாறுது. ஜான் டேவிட் வந்து ரமணர் எழுதுனதா சொல்லப்படுற ஒரு புத்தகத்திலிருந்து ஒரு பகுதியை வாசிக்கிறாரு.
ம்.
அதோட சாராம்சம் என்னன்னா, ஆன்மீக வெற்றிக்கு குருவோட அருள் கண்டிப்பா தேவை. ஆனா சிலருக்கு மட்டும் ஒரு ஷார்ட்கட் இருக்கு. அது என்னன்னா, இந்த மாயாஜால மலை மேல ஒரு தீவிரமான காதல் கொள்வது.
அதுவும் சாதாரண காதல் இல்ல. அந்த புத்தகத்துல என்ன சொல்லப்பட்டிருக்குன்னா, அந்த காதல் நிபந்தனையற்றதாகவும் கிட்டத்தட்ட ஒரு வெறித்தனமான அன்பாகவும் இருக்கணும்னு சொல்லுது.
வெறித்தனமான அன்பா?
ஆமா, அருணாச்சலம் தான் பிரபஞ்சத்தோட மையம், அதுதான் உண்மையான அறிவை போதிக்கிற குருன்னு அந்த புத்தகம் சொல்லுது.
ஒரு நிமிஷம், ஒரு மலை, ஒரு ஜடப்பொருள் எப்படி குருவா இருக்க முடியும்? இது ஒரு உருவகமா, ஒரு சிம்பாலிக்கா சொல்லப்படுற விஷயம் தானே?
நல்ல கேள்வி. நம்ம பார்வையில அது ஒரு உருவகமா தெரியலாம். ஆனா இவங்கள பொறுத்தவரை அது வெறும் உருவகம் இல்ல.
அப்போ
அது சிவபெருமானோட நேரடி வடிவம். அது ஒரு உயிரோட்டம் உள்ள உணரக்கூடிய ஒரு சக்தி. அதனால தான் ரமணர் கடைசியில எல்லாரும் அருணாச்சலத்துக்கு தான் வரணும்னு சொன்னதா அந்த புத்தகத்துல குறிப்பிடப்பட்டிருக்கு.
ஓ,
அவங்களுக்கு அது வெறும் பாறையும் மண்ணும் அல்ல, அது ஒரு சேதன பொருள், அதாவது ஒரு உயிருள்ள சக்தி.
இந்த நம்பிக்கைக்கு அவங்களோட தனிப்பட்ட அனுபவங்கள் இன்னும் வலு சேர்க்குது. உடாங்கிறவங்க அருணாச்சலத்தை ஆன்மாவோட கடைசி ஸ்டாப்னு சொல்றாங்க.
கடைசி ஸ்டாப்.
ஆமா, ஒரு ரயில் பயணத்துல நம்ம ஊருக்கு நம்ம வீட்டுக்கு போற கடைசி ஸ்டேஷன் மாதிரி அருணாச்சலத்துக்கு வர்றது ஆன்மாவோட இறுதி இலக்குன்னு சொல்றாங்க.
துர்காங்கிற உங்களோட அனுபவம் இன்னும் ஆழமானது. அவங்க சொல்றாங்க, முதல்ல அந்த மலைக்கும் அவங்களுக்கும் எந்த சம்பந்தமும் இல்லாத மாதிரி தான் இருந்துச்சாம்.
சரி.
ஆனா நாலு தடவை அங்க போனதுக்கு அப்புறம் இப்போ அந்த மலையோட படத்தை பார்த்தாலே அவங்களுக்கு அழுக வந்துடுதாம்.
அந்த சக்தி இப்ப தானாவே தனக்குள்ள வர்ற மாதிரி உணர்றதா சொல்றாங்க.
வெறும் படத்தை பார்த்தாலே இவ்ளோ ஆழமான உணர்ச்சி வர்றது எப்படி சாத்தியம்? இது கொஞ்சம் மிகைப்படுத்தப்பட்ட மாதிரி இல்லையா?
இது ஒரு நல்ல கேள்வி. இவங்கள பொறுத்த வரைக்கும் அது வெறும் படம் அல்ல, அது ஒரு திறவுகோல்.
திறவுகோலா?
ஆமா, பலமுறை அந்த இடத்துக்கு போய் அந்த ஆற்றலை உணர்ந்த பிறகு அந்த படம் அந்த ஆற்றலோடான தொடர்பை மறுபடியும் தூண்டுது. இது நாம ஒரு பழைய பாட்டை கேட்கும்போது அது சம்பந்தப்பட்ட நினைவுகள் எல்லாம் மனசுல வர்ற மாதிரி தான்.
புரியுது.
ஆனா இங்க அது வெறும் நினைவுகள் இல்ல, அது ஒரு நேரடி அனுபவம். அந்த படம் அந்த அனுபவத்துக்கான ஒரு கதவை திறக்குது.
ரமண மகரிஷியோட வாழ்க்கையிலேயே இதுக்கு ஆதாரம் இருக்கு. அவர் தன்னோட பதினெட்டு பத்தொன்பது வயசுல அருணாச்சலத்துக்கு வந்த பிறகு எழுபத்தி ஒரு வயசுல உடலை விட்டு பிரியற வரைக்கும் அந்த இடத்த விட்டு எங்கேயுமே போகல.
ஆமா, அது மட்டும் இல்ல, கணபதி முனின்னு ஒரு இளைஞரோட கதையும் இதை உறுதிப்படுத்துது.
ம்.
அவர் அருணாச்சலத்துக்கு வர்றதுக்கு முன்னாடியே அந்த மலைய பத்தி ஒரு கனவு காண்கிறாரு.
ம்.
அப்ப நேர்ல வந்து ரமணரை பார்த்ததும் அவர் மேல ஒரு விதமான வெறித்தனமான அன்பில் விழுந்து ஆறு மாசம் அவரோடவே தங்கி ஒரு டைரி எழுதுறாரு.
ஓ, அந்த டைரி தானா இது?
ஆமா, இந்த கலந்துரையாடல்ல குறிப்பிடப்படுற புத்தகங்கள் அந்த டைரிய அடிப்படையா வச்சு எழுதப்பட்டதுதான். ஆக அந்த இடத்தோட சக்திங்கிறது வெறும் நம்பிக்கை மட்டும் இல்ல, அது ஒரு தீவிரமான தனிப்பட்ட அனுபவமா இருக்கு.
சரி, அப்போ ஒரு பக்கம் தனிப்பட்ட பயிற்சிகள், இன்னொரு பக்கம் ஒரு சக்தி வாய்ந்த இடம். ஆனா இவங்க யாரும் இதை தனியா செய்யலையே, ஒரு குழுவா தானே செய்யறாங்க.
கரெக்ட்.
அப்போ அந்த சமூகத்தோட பங்கு என்ன?
மிக முக்கியமான கேள்வி. இந்த ஆன்மீக பயணத்துல சமூகத்தோட, அதாவது சங்கத்தோட பங்கு ரொம்ப பெரியது.
ம்.
பாசா கேஷ்னு ரெண்டு பேரு ஸ்பெயின்ல நடந்த ஒரு வீக்கெண்ட் தியான முகாம்க்கு போனது அவங்க மனச ரொம்ப அமைதிப்படுத்தினதா சொல்றாங்க. தனியா சேஷ்டை பண்றதை விட ஒரு குழுவோட சேர்ந்து இருக்கும்போது அந்த அமைதி சுலபமா கிடைக்குது.
அதிதிங்கிறவங்களோட அனுபவம் இதுக்கு ஒரு படி மேல போகுது. அவங்க அருணாச்சலத்துல இருக்கும்போது தனக்குள்ள இருந்து நிறைய பழைய வலிகளெல்லாம் வெளியே வந்ததா சொல்றாங்க.
ஓ,
பொதுவா அப்படி வரும்போது அதை தாங்கிக்கிறது ரொம்ப கஷ்டம். ஆனா அந்த குழுவோட ஆற்றலாலும் மலையோட ஆற்றலாலும் அதை தாங்க முடிஞ்சதா சொல்றாங்க.
இதுதான் சமூகத்தோட முக்கியத்துவம். ஒரு ஆன்மீக பாதைங்கிறது உள்ளுக்குள்ள இருக்கிற காயங்களை சரி பண்ற ஒரு பயணம். அப்படி செய்யும்போது நாம ரொம்ப பலவீனமா உணர்வோம்.
ஆமா.
அந்த நேரத்துல ஒரு பாதுகாப்பான ஆதரவான சமூகம் இருக்கும்போது அந்த வலிகளை தைரியமா எதிர்கொள்ள முடியுது. அந்த குழு ஒரு சேஃப்டி நெட் மாதிரி செயல்படுது.
இது ஒரு நீண்டகால மாற்றத்தை எப்படி உருவாக்குதுங்கிறதுக்கு கிரண்கிறவரோட அனுபவம் ஒரு அற்புதமான உதாரணம். அவர் சொல்றாரு, பன்னெண்டு வருஷத்துக்கு முன்னாடி அவர் தன்னைத்தானே ரொம்ப கடுமையா விமர்சனம் செஞ்சுக்கிற ஒரு நபரா இருந்தாராம்.
ஆமா, ஆனா பல வருஷமா இந்த குழுவோட இருந்ததால அந்த சுய விமர்சனம் கொஞ்சம் கொஞ்சமா குறைஞ்சு இப்ப தன்னை பத்தி நினைச்சு சிரிக்க முடியுதுன்னு சொல்றாரு.
ஆஹா.
இது ஒரே நாள்ல வர்ற மாற்றம் இல்ல.
பல வருஷங்களா ஒரு சப்போர்ட்டிவான சூழல்ல இருந்ததால ஏற்பட்ட ஒரு ஆழமான மாற்றம்.
இத ஜான் டேவிட் உறுதிப்படுத்துறாரு. கிரண் முதன் முதல்ல வந்தப்போ அவர் தன்னை பத்தி வச்சிருந்த கருத்துக்களை கேட்கவே ரொம்ப வேதனையா இருந்துச்சு.
ம்.
ஆனா இப்போ பல வருஷங்களுக்கு பிறகு அந்த சுய தீர்ப்புகள் எல்லாம் கொஞ்சம் கொஞ்சமா கரைஞ்சு போயிடுச்சுன்னு அவர் சொல்றாரு.
ஆஹா. தனிப்பட்ட பயிற்சிங்கிறது ஒரு விதை மாதிரி. அருணாச்சலம்ங்கிற அந்த இடம் ஒரு வளமான மண் மாதிரி.
ஓகே.
ஆனா அந்த விதை முளைச்சு வளர்ந்து ஒரு மரமா மாறணும்னா இந்த சமூகம்ங்கிற ஒரு பாதுகாப்பு வேலியும் மத்த செடிகளோட ஆதரவும் தேவைப்படுது. இந்த மூணும் சேரும்போது தான் ஒரு முழுமையான மாற்றம் நடக்குது.
அப்போ இன்னைக்கு நாம பார்த்த இந்த ஆழமான அலசல்ல உள்ளமைதிக்கான ஒரு முழுமையான கட்டமைப்பு பார்க்க முடியுது. ஒன்னு, ஏத்துக்கிறது, சுய விசாரம் மாதிரியான தனிப்பட்ட பயிற்சிகள்.
சரி.
ரெண்டாவது, அருணாச்சலம் மாதிரி ஒரு புனிதமான இடத்தோட சக்தி வாய்ந்த ஈர்ப்பு. இது ஒரு ஊக்கியா செயல்பட்டு சரணடையவும் மாறவும் உதவுது.
சுருக்கமா சொல்லணும்னா ஆன்மீக விழிப்புணர்வுங்கிறது வெறும் மனப்பயிற்சி மட்டும் இல்ல. அது உடல் ரீதியான பயிற்சிகள், பௌதீக இடங்கள், அப்புறம் ஒரு சமூகத்தோட ஆதரவுன்னு எல்லாத்தோடையும் ஆழமா பிணைஞ்சிருக்குன்னு இந்த உரையாடல் தெளிவா காட்டுது.
ஆமா.
அருணாச்சலத்தோட சக்தி நம்ம அறிவு சார்ந்த மனச தாண்டி அந்த புத்தகத்துல சொன்ன மாதிரி நிபந்தனையற்ற வெறித்தனமான அன்புன்னு சொல்லப்படுற ஒரு சரணாகதி நிலைய சுலபமா அடைய உதவுறதுல தான் இருக்கு.
இது உங்க மனசுல ஒரு முக்கியமான கேள்வி எழுப்பலாம். இந்த உரையாடல்ல ஒரு இடத்தின் மேல மிகவும் உறுதியான மற்றும் ஒருமுனைப்பட்ட அன்பு பத்தி பேசப்பட்டது இல்லையா?
ம்.
ஆன்மீக சூழல்களுக்கு வெளியில ஒரு நகரம், ஒரு காடு, இல்ல ஒரு மலை மாதிரி ஏதாவது ஒரு இடத்தோட நீங்க எப்போதாவது ஒரு ஆழமான தொடர்பு உணர்ந்திருக்கீங்களா?
நல்ல கேள்வி.
அந்த இடம் உங்களை மாத்துனதாகவோ இல்ல ரொம்ப நாள் கழிச்சு வீட்டுக்கு திரும்பி வந்தது போன்ற ஒரு உணர்வு கொடுத்திருக்கா? சில இடங்களுக்கு மட்டும் நம்ம உள்நிலையை இவ்வளவு சக்தி வாய்ந்ததா மாத்துற திறன் எப்படி வருது? இத பத்தி நீங்க யோசிச்சு பார்க்கலாம்.